ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம எப்போ எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபீவர் வந்து வாயில் கசப்பாக இருக்கும் இல்லையா, அப்போ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சூடாக ஒயிட் ரைஸோட சாப்பிடும்போது. தென் அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது, மூக்கில் சளி வந்துகிட்டே இருக்குது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப கோல்டாக இருக்குது, சளி வருதுன்னா கண்டிப்பாக நம்ம இந்த குழம்பு வச்சு தரலாம். சரி வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி தனியா 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூனு, வெந்தயம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பெப்பரோட காரம் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஹைலைட்டாக இருக்கணும். மிளகாவோட காரம் வந்து இருக்கக்கூடாது, மிளகோட காரம் தான் நமக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சளியெல்லாம் நமக்கு சரியாகும். சரி நம்ம இது எப்படி வைக்கணும்னா நல்லெண்ணெயில் தான் வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு பூண்டு, சின்ன வெங்காயம் இது ரெண்டுமே வந்து நிறைய இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா முழுசாக போடாமல் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயமும் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்போட சாறு வந்து அதில் இறங்கும், நமக்கு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து 2 தக்காளி, சின்ன சின்ன தக்காளியாக 2 எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. அந்த தக்காளியோட புளிப்பு டேஸ்ட் வந்து நிறைய இருக்கக்கூடாது, இருந்தால் நமக்கு அந்த காரம் தெரியாது. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம அரைக்கிறதுக்காக வச்சுருக்கோம் இல்லையா வறுத்து, அதை என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு வெறும் இந்த பொடி மட்டும்தான் நம்ம அந்த குழம்புல வந்து சேர்க்கணும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. வெறும் இந்த மிளகு பொடி அரைச்சோம் இல்லையா, அதோட டேஸ்ட் மட்டும்தான் அதில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சளிலாம் வந்து சரியாகும். இந்த பொடியை வந்து அதில் போட்டுட்டு தண்ணி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு புளியுமே வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் அந்த புளிப்பு தன்மை இருக்கணும். பெப்பரோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம வைக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா சாப்பிட்டோன்னா இந்த குழம்பு ஊற்றி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பபாய்.